ரிலாக்ஸாக இல்லை அப்படின்னா பாதி யூரின் போய் இப்படி தேங்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். டேப்பிங் ஓவர் the bladder, அதாவது பிளாடர் இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது நம்ம உடம்புல எந்த இடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புல இந்த முன்பகுதி பியூபிக் சிம்ஃபைசிஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த எலும்பு பகுதிக்கு மேலே இந்த இடத்துல தான் பிளாடர் இருக்குது. ஸோ இந்த பகுதி இதை உங்களால் புரிஞ்சிக்க முடியும்னு நினைக்கிறேன். இந்த பகுதியில் லைட்டாக டேப் பண்ணால் கூட அது வந்து பிளாடரை தசைகளை, மூத்திரப்பையோட தசைகளை தூண்டுறதுக்கு சமம். அப்படி நம்ம லைட்டாக டேப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூரின் போகிறது அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக சிறுநீர் வெளியேறுவதற்கு உதவியாக இருக்கும். அடுத்த டெக்னிக் வந்து நம்மளோட back side tickling the lower back அப்படின்னு சொல்லுவோம். நம்மளோட லோயர் பேக் பகுதி, இந்த பகுதியை லைட்டாக அப்படி டிக்லிங்னா அப்படி நம்ம கிச்சு கிச்சு முட்டினா என்ன பண்ணுவோம், அந்த மாதிரி பண்ணி விடுறது தான் டிக்லிங். நம்ம பேக் பகுதியை வந்து இந்த மாதிரி டிக்லிங் பண்ணிட்டு